அன்பிற்கினிய நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நண்பர்களே, இதெல்லாம் சினிமாவில் தான் நடக்கும், நிஜ வாழ்வில் சாத்தியம் இல்லை என்று சிலர் பேசுவதை கேட்போம். அதே எண்ணம்தான் வரும் இந்த படத்தின் கதையை கேட்டால். ஆனாலும் அற்புதங்களும் அபூர்வ மனிதர்களும் இன்னும் நம்முடன் வாழ்கிறார்கள் என்பதற்கு இந்த படம் ஒரு சாட்சி. அப்படி என்னதான் இருக்கிறது இந்த தேடி பார்த்த திரைப்படத்தில்? cinema என்றால் அதற்கு ஒரு ஃபார்முலா இருக்கும். ஐந்தாறு பாட்டுகள், பஞ்சு வசனங்கள், சண்டை காட்சிகள், படத்துடன் ஒட்டாத நகைச்சுவை காட்சிகள், கும்பல் கும்பலாக ஆட்டங்கள், வானளாவிய செட்டுகள் என்று நாம் வாயை பிளக்குமாறு அமைத்தால் படம் ஓடும் என்று நினைத்தது அந்த காலம். அந்த அனுமானங்களை உடைத்து ஒரு நெகிழ்ச்சியான கதைக்களத்தை இந்த படத்தில் காட்டுகிறார் நேர்மை என்ற பண்பில் அசாத்திய நம்பிக்கை வைத்துள்ள இந்த படத்தின் கதை ஆசிரியரும் இயக்குனரும். இப்பொழுதெல்லாம் ஒரு சாதாரண கிராமத்திலேயே முழு கதையை முடித்து விடுகிறார்கள். அந்த கிராமிய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பாடல்கள், இசை, வசனங்கள், காட்சி அமைப்பு என ஜமாய்க்கிறார்கள். நினைத்து பார்த்தாலே பிரமிப்பாக இருக்கிறது. இப்படியும் கூட படம் எடுப்பார்களா என்று நாம் அதிசயிக்க வைக்கும் அளவிற்கு கதைக்களம் அமைத்து நமக்கு அன்றாடம் அனுபவப்பட்ட ஆட்களை, வசனங்களை காட்சியில் திரையில் பார்க்கும்போது அப்படியே நாம் ஒன்றி போகிறோம். நேர்மையை நாம் கதைகளில், காவியங்களில் படித்திருக்கிறோம். ஆனால் அதையே கருவாக்கி முழு திரைப்படமாக எடுத்து காட்டுவார்களா? இத்தகைய படம் விருப் விருப்பாக, அதாவது சுறுசுறுப்பாக நாம் பார்க்கும் அளவுக்கு திகில் உணர்வுடன் எடுக்க முடியுமா? மக்கள் மனதை சென்று அடையுமா என்ற சந்தேகங்கள் இந்த படத்தை பார்த்தவுடன் போயே போய்விட்டது. படத்தின் கதை இதுதான். கேரள எல்லை ஒரு லாட்டரி டிக்கெட் விற்பனையாளர். கேரள எல்லையில்தான் இந்த லாட்டரி சீட்டுகள் விற்பனையாகின்றன என்பது உங்களுக்கு தெரியும். ஒரு நெடிய உருவம், நேர்மையின் சின்னம், மாணிக்கம் ஆக வாழும் சமுத்திரக்கனி. அவரிடம் லாட்டரி டிக்கெட் வாங்கும் ஒரு பண பிரச்சனைகள் மிகுந்த ஒரு முதியவர். வேறு யாருமில்லை, பாரதி ராஜாதான். தள்ளாடும் நடையுடன், குழறும் பேச்சுடன், முதுமையும் வலிமையும் சொட்ட சொட்ட தன் சொந்த கதையை சொல்லிவிட்டு, எல்லாவற்றுக்குமே தீர்வு அந்த லாட்டரியில் பணம் விழுந்தால்தான் உண்டு என்று சொல்லிவிட்டு லாட்டரி சீட்டை வாங்க பணத்தை தேடுகிறார் பையில். பணம் காணாமல் போய்விடுகிறது. ஆனால் லாட்டரி சீட்டை எடுத்துக்கொண்டு போகுமாறும் மறுநாள் வந்து பணத்தை கொடுக்கும்படியும் சமுத்திரக்கனி கடை உரிமையாளர் எவ்வளவோ சொல்கிறார். ஆனால் அதை மறுத்து மறுநாள் பணத்தை கொடுத்துவிட்டு லாட்டரி சீட்டை வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்புகிறார் பாரதி ராஜா.
வறுமையிலும் செம்மையாக வாழும் மனிதரை படத்திலாவது காணும் நிறைவு மனதை உருக்குகிறது. படத்தின் ஆரம்ப காட்சியில் கதாநாயகரின் குடும்ப சூழ்நிலை, பண தேவையை இயல்பாக கையாளும் கதாநாயகர் மாணிக்கம், பெயருக்கேற்ப எதரும் எதற்கும் அழட்டிக் கொள்ளாமல் ஜொலிக்கும் மதிப்புமிக்க மாணிக்கமாகவே படத்தின் அறிமுக காட்சியில் கதா கதாநாயகரின் குணாதிசயங்களை காட்சிப்படுத்துகிறது. அவரது பெண் குழந்தை, அதை பற்றிய ஒரு நல்ல காட்சி. இப்படி ஒவ்வொரு கதாபாத்திரமாக இயக்குனர் அறிமுகம் செய்யும்போது மிக அற்புதமான புதுமையான அணுமுறை அணுகுமுறையாக தெரிந்தது. கதா கதையின் கரு எப்போது உருவாகிறது தெரியுமா? திடீரென்று அந்த லாட்டரி சீட்டு விற்கின்ற மாணிக்கத்திற்கு அவருடைய தலைமை இடத்திலிருந்து வரும் ஒரு அழைப்பு தான். தலைமை இடத்திலிருந்து சொல்கிறார்கள், உனக்கு விட்ட லாட்டரி சீட்டில் ஒன்றரை கோடி பரிசு விழுந்திருக்கிறது என்று சொல்லிவிட்டு இரண்டு நாளில் உனது கமிஷன் கிடைக்கும், சம்பந்தப்பட்டவருக்கு தகவல் அனுப்பிவிடு என்ற செய்திதான். இது வந்தவுடன் ஆனந்தத்தில் திக்குமுக்காடி போகிறார் மாணிக்கம். நானோ நீங்களோ இருந்தால் என்ன செய்வோம்? கமுக்கமாக அந்த லாட்டரி சீட்டை யாருக்கும் தெரியாமல் எடுத்துக்கொண்டு போய் பரிசை குறிப்பாக சொந்தக்காரர்களுக்கும் நண்பர்களுக்கும் கூட தெரியாமல் வாங்கி கொண்டு வருவது எப்படி என்றுதானே யோசிப்போம். ஆனால் இந்த பிழைக்க தெரியாத மனிதன் தன்னிடம் லாட்டரி சீட்டு வாங்கக்கூட பணம் இல்லாமல் தவித்த அந்த கிழவனை தேடி அவர் இருக்கும் இடம் கூட தெரியாத, தொலைபேசி எண் கிடையாது, அவரிடம் புகைப்படம் கூட இல்லை, அவர் எங்கே இருக்கலாம் என்று குத்து மதிப்பாக ஊகித்து அவரை சந்திக்க பேருந்தில் கிளம்பி பயணப்படுகிறார். இந்த பேருந்து பயணம் ஆரம்பித்த நேரத்தில் இருந்து காட்சிகள் தடதடவென்று பேருந்து போலவே பயணிக்கிறது. அவருடன் முதலில் மனைவி கேட்கும்போது எங்கே போகிறீர்கள் என்று கேட்டவுடன் முதலில் மறுத்தாலும் பின்பு உண்மையை காரணத்தை கூறி கிளம்புகிறார். சும்மா இருப்பாரா துணைவியார்? பேருந்தில் மாணிக்கம் ஏறிய பின்னும் நொடிக்கொரு முறை அந்த கிழவர் தான் பணம் கொடுக்கவில்லையே, பரிசு விழுந்த அந்த லாட்டரி சீட்டை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்து விடுங்கள் என்று அழுது புலம்பி ஆர்ப்பாட்டம் செய்கிறார். நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து விடலாம் என்று மன்றாடுகிறார். ஆனால் எதற்கும் அசையாத மாணிக்கமோ மறுத்து விடுகிறார். தொலைபேசியையும் அணைத்து விடுகிறார். அதன் பின்பு இந்த தகவல் வெளியே கசிந்து இவரை பிடிப்பதற்காக காவல்துறையும் மற்ற சமூக கொள்ளையர் வட்டாரங்களும் சல்லடை போட்டு கிளம்புகின்றன. அவரது தொலைபேசியின் இருப்பிடத்தை அறிய சைபர் கிரைம் துறையுடன் தேடுதல் வேட்டை துவங்குகிறது என்றால் பார்த்து கொள்ளுங்களேன்.
இப்படி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகள். மாணிக்கம் கடைசியில் அந்த முதியவரை சென்று பார்த்தாரா, அவரிடம் அந்த லாட்டரி சீட்டை கொடுத்தாரா என்பதில்தான் கதையின் முடிச்சு இருக்கிறது. இப்பொழுது உங்களுக்கு இந்த படத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் வருமா வராதா? முடிவை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் படத்தை பாருங்கள். விடையை வெள்ளித்திரையில் காண்க என்று சொல்லிவிட்டு அந்த காலம் முதல் திரை விமர்சனங்களை முடிப்பார்களே, அப்படிதான் நானும் முடிக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் பாவம், இந்த கதை எடுக்கப்பட்ட விதத்தை நீங்கள் பார்த்து ரசிக்க வேண்டும். ஒரு இடத்தில் கூட செயற்கை செயற்கை இல்லை. இயற்கையான மலை மற்றும் பசுமை காட்சிகள் நிரம்பியது இந்த படம். இறுதியில் அந்த மனிதருக்கு உலகமே பாராட்டு பத்திரம் வழங்குகிறது. அவ்வளவு உன்னதமான உயரத்துக்கு போகிறார். அவர் கடைசியாக சொல்லும் வார்த்தை என்னவென்று தெரியுமா? நான் என் கடமையை தானே செய்தேன், இதை ஏன் வித்தியாசமாக பார்க்கிறீர்கள்? மனிதன் நேர்மையாக இருக்க வேண்டியது மிகச் சாதாரண விஷயம்தானே, இதை ஏன் சாதனையாக்குகிறார்கள் என்று சாதனையாக்குகிறீர்களே என்று கேட்கிறாரே. அப்பொழுதுதான் நம்முடைய முகமூடிகள் களைகின்றன. சவுக்கடி விழுந்தால் போல் இருந்தது. பேராசையும் அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படும் அற்ப எண்ணங்களும், இன்னொருவர் கையில் பணத்தை பார்த்தால் அது எப்படி ஆட்டையை போடலாம் என்று ஏமாற்ற காத்திருக்கும் புனை சுருட்டு மனிதர்களும் மனசாட்சி இருந்தால் செருப்படி விழுந்தது போல் உணர்வார்கள். இந்த படத்தின் இறுதி வசனங்களை கேட்டால் மாணிக்கம் எப்படி நேர்மையின் உருவாக மாறினார் என்பதற்கு அந்த முன்மு கதையை காட்டுகிறார் இயக்குனர். ஆம், ஒரு அனாதை இளம் சிறுவன் எப்படி மாணிக்கமாக மாறுகிறான் என்பதை அற்புதமாக சொல்கிறார். இறுதியில் மாணிக்கம் அரசால் கௌரவிக்கப்படும் காட்சி வரும். என்ன நண்பர்களே, படத்தின் சுபமான முடிவை உங்களுக்கு கோடிட்டு காட்டிவிட்டேன். இது மகிழ்ச்சி தருகிறது அல்லவா? இந்த படத்தில் வரும் மனதை அள்ளும் இயற்கை காட்சிகளும் மனதை நெகிழ வைக்கும் உணர்ச்சி மிக்க கதைப்போக்கும் நிச்சயம் நமக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். எப்படியும் வாழலாம் என்ற போக்கு மிகுந்த வாழ்க்கை முறையை மாற்றி இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கும் அரிதான திரைப்படம். இதே போன்று இன்னொரு நாள் இன்னும் ஒரு அருமையான திரைப்படத்தை பார்த்துவிட்டு உங்களிடம் கதை சொல்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.